என்றென்றும் சுபமங்கலப்பட்டுக்கு கைராசியான ஒரே கடை ஸ்ரீ தைலா சில்க்ஸ், பெரிய கடை வீதி, திருச்சி.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாத ராசி பலன்களில் ரிஷபராசிக்கு உண்டான பலன்களை நாம் பார்க்கலாம். அடுத்த மாதம் நமக்கு, அதாவது நம்மளுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த மாதமே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நாம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்து கொள்வதற்குத்தான் இந்த மாத ராசி பலன்கள் தெரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பு நீங்கள் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தினசரி பலன்கள் இவையெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னம்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். அதில் வந்து ராசி கட்டத்தில் குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன், ராகு கேது மற்ற கிரகங்கள்லாம் என்ன நிலையில் எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுங்க. அதாவது நீங்கள் இப்போ எந்த கிரகத்தோட கண்ட்ரோலில் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதை தான் தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத ராசி பலனாக இருக்கட்டும், இனி வரக்கூடிய குரு பயிற்சியாக இருக்கட்டும், இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். இந்த சேனலுக்குள்ளே பிளேலிஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன் நின்ற இடங்கள், பார்த்த இடங்கள் உண்டான பல வீடியோ பதிவுகள் போட்டிருக்கேன். அதையும் போய் கிளிக் பண்ணி பாருங்க. இது வரைக்கும் இந்த A N S twenty four bar seven Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் ஒரு அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து வெளியிடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸ்களை போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாத ராசி பலன்களில் ரிஷபராசிக்கு உண்டான பலன்களை நாம் பார்க்கலாம். ரிஷபராசிக்கு கார்த்திகை இரண்டு மூன்று நாலாம் பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டாம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாத ராசி பலன்களை பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடமா இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தில், பத்தாம் இடங்கிறது தொழில்ஸ்தானம், பதினோராம் இடங்கிறது லாபஸ்தானம். இந்த இடத்துல பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடமா இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் செவ்வாயும், அதே பதினோராம் இடமா இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் சுக்கிரனும் ராகும் இந்த மாதத்தில் இருக்கிறாங்க. அதே சமயத்தில் அந்த மாதம் பிற் ஆரம்பத்தில் முற்பகுதியிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆரம்பத்திலே பதினோராம் இடத்துல, அதே பதினோராம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியனும் சஞ்சரிக்கிறதுனால புதிய புதிய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் நிறைய உண்டு. நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்துன்ற வாய்ப்புகளாக இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. எதிர்பாராத நல்ல அனுகூலமான பலனை அந்த மாதத்தில் நிறைய அடைய அடைய போகிறீங்க. உங்களுக்கு இது வரைக்கும் கிடைக்காத அதிர்ஷ்டங்கள்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைச்சி அது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயங்கள்லாம் நிறைய நடக்க போகுது. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய லாபங்கள்லாம் எல்லாமே வந்து தடையின்றி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய கூட்டாளிகள், நட்பு வட்டாரங்கள், உறவுக்காரங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் நல்லா அனுசரித்து போனீங்கன்னா அவங்க மூலமாக பல விஷயங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்கள் ஒரு அரசு துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஆளாக இருக்கலாம், இல்லை ஒரு தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல குரு இருந்துகிட்டு இருக்கிறார். இப்போ இந்த பன்னெண்டாம் இடத்துலேருந்து குரு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்மத்தில் வந்து அமர போகிறார். இது வரைக்கும் உங்களுக்கு நெகட்டிவாக இருந்த விஷயம்லாம் இந்த இதுக்கு அப்புறம் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதத்தை கடைசியிலே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன் அமைய போகுது. அது இந்த மாதத்தில் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு நீங்கள் அதை கண்டிப்பாக உணர்வு உணர்வீங்க.
வேலையில் இருக்கிறவங்களுக்கு நிம்மதியான நிலை இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வீட்டில் இருக்கிறவங்களாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. எப்பொழுதும் வேலை வேலைன்னு இல்லாமல் குடும்பம் குடும்பம்னு இல்லாமல் உங்கள் உடம்பு நீங்கள் பார்த்துங்க. உங்கள் உடம்பு நீங்கள் பார்த்துக்கிட்டா தான் வீட்டில் இருக்கக்கூடிய அப்பாவை பார்த்துக்க முடியும், அம்மாவை பார்த்துக்க முடியுங்கிற பொறுப்புணர்ச்சியோடு இருந்துங்க. வண்டி வாகனங்களை பயணம் செய்யும்போது, அதுவும் நீண்ட தூர பயணங்கள்லாம் செய்யும்போது இரவு நேர பயணங்களை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ண பாருங்கள். வண்டி வாகனங்களை கையை வைக்கும் போது நம்மளை நம்பி குடும்பம் இருக்குது, அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்க, கணவர் இருக்காங்க, மனைவி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பொறுப்புணர்ச்சியோட வண்டி வாகனங்களை பயணம் செய்யுங்க. அதிவேகம் என்றைக்குமே ஆபத்து தருங்கிறத புரிஞ்சுங்க. கொடுக்கல் வாங்கல மிகப்பெரிய கடன் தொகை யாருக்காவது நீங்கள் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லைன்னா நீங்கள் வாங்குறதா இருக்கட்டும், தொழில் சம்மந்தப்பட்டுக்கோ இல்லை வியாபாரம் சம்மந்தப்பட்டதுக்கோ கடன் வாங்குறதா இருக்கட்டும், கொஞ்சம் கவனமாக இருந்து அகல கால் வச்சு வாங்குங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு வருமானங்கிறது ஏதோ ஒரு ரூபத்தில் வந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் கடனை வாங்குற வாங்கினதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வருமானங்கிறது கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால் பார்த்து கவனமாக இருந்துங்க. நிலையான வருமானங்கிறத ஒரு அனுசரித்து பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கடனை வாங்க பாருங்கள். திருமண சம்பந்தமான முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவர்களுக்கு இந்த மாதத்தில் திருமண சம்பந்தமான விஷயங்களுக்கெல்லாம் பூ போட்டு வைத்திருக்கிறது, நிச்சயதார்த்தம் போன்ற விஷயங்கள்லாம் சொல்லி வைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக நடக்கும். அற்புதமான பல விஷயங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறைய நடக்க போகுது. இந்த ரிஷபராசினியர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா சனிக்கிழமை தோறும் விநாயகர் ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடுலாம் பண்ணுவது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பெருமாள் வழிபாடுங்கிறது ரொம்ப நம்ம நல்ல பலனை கொடுக்கும் இந்த ரிஷபராசினியர்களுக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாத பலன்கள் ரிஷபராசிக்கு அனைத்தும் நன்மை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.